அனைவருக்கும் வணக்கம். எக்ஸாமுக்கு சூப்பரா ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் எக்ஸாம்ல வெற்றி உங்களதாக இருக்கட்டும் என்ற வாழ்த்துக்களுடன் சயின்ஸ்ல இன்றைய முக்கியமான கொஸ்டின்ஸை பார்க்கலாம். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கொஸ்டினுமே, ஏன் ஒவ்வொரு ஆப்ஷனுமே ரொம்ப முக்கியமானது. கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. அதே போல நம்ம சேனலுக்கு நீங்க புதியவராக இருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. 1968ஆம் ஆண்டு முதன் முதலில் கண்டறியப்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தி மருந்து என்ன? 1968ஆம் ஆண்டு. சரி, இங்க 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஒவ்வொன்றையும் பார்த்துடலாம். வேரிசெல்லா அப்படிங்கிற ஒரு மருந்து. இந்த மருந்தை 1974ஆம் ஆண்டு ஜப்பான் நாட்டை சேர்ந்த டாக்டர் மிக்ஷியாகி தகாஷி என்பவர் சின்னம்மைக்கு தடுப்பூசிய மருந்தை கண்டுபிடிச்சாரு. ஸோ வேரிசெல்லாங்கிறது சின்னம்மைக்கான போடக்கூடிய தடுப்பு மருந்து, அது கிடையாது. அடுத்து பிசிஜி. பிசிஜி என்பது பிறந்த குழந்தைக்கு போடக்கூடிய தடுப்பூசி. அது போல இல்லாம டிபி நோய்க்கு போடக்கூடிய தடுப்பூசி இது. இது பேசில்லஸ் கால்மெட் கெரின் என்ற விளக்கத்தை கொண்டது. 1921ஆம் ஆண்டு இதை கால்மெட் கெரின் என்பவர்கள் காசநோய் தடுப்பூசி மருந்தாக கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா இதுவும் கிடையாது. அடுத்தது லூகோட்ரமா. இது வந்து தோல் இருக்கக்கூடிய மெலனின் நிறமி குறையதுனால ஏற்படக்கூடிய ஸோ ஒரு நோய் இது. ஸோ இது வந்து லூகோடர்மாங்கிறது ஒரு நோய், இது கிடையாது. பெனிசிலின். பெனிசிலின் தான் பார்த்தோம்னாக்க மருந்துகளின் ராணி என அழைக்கக்கூடிய பெனிசிலின் மருந்தை 1968, இங்கே 68 கிடையாது, 1928 ஆண்டு ஸ்காட்லாந்து நாட்டை சேர்ந்த மருத்துவ விஞ்ஞானியான அலெக்சாண்டர் பிளமிங்கால கண்டுபிடிக்கப்பட்டது. இது நிமோனியா மற்றும் டிப்தீரியாவுக்கு மருந்தாக பயன்படுகிறது. ஸோ இந்த கேள்விக்கு 1928ஆம் ஆண்டு முதன் முதலில் கண்டறியப்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தி மருந்து பெனிசிலின். இரண்டாவது, தவறாக இணைந்துள்ளது எது? நம்முடைய எக்ஸாம்ல கூற்று காரணம் கேள்வி, தவறாக இணைந்துள்ளது, சரியாக இணைந்துள்ளது, பொறுத்துக. இந்த 4 வகையான கேள்விகள் தான் நம்முடைய வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறதுனால இது போன்ற கேள்விகளுக்கு நம்ம அதிக கவனம் செலுத்தணும். இங்க தவறாக இணைந்துள்ளது எதுன்னு கேட்குறாங்க. நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். வைட்டமின் சி சத்து குறைபாட்டினால வரக்கூடிய நோய் ஸ்கர்வி, இது சரியாக இருக்கிறது. வைட்டமின் ஏ சத்து குறைவினால் ஏற்படக்கூடிய நோய் மாலை கண் நோய், இதுவும் சரியா இருக்கு. அடுத்தது வைட்டமின் பி சத்து குறைவினால் வரக்கூடிய நோய் பெரிபெரி, இதுவும் சரியாக இருக்கிறது. இரும்பு சத்து குறைவினால் வரக்கூடியது இரத்த சோகை, இதுவும் சரியா இருக்குது. இந்த கேள்வியை நம்ம எல்லாமே சரியா இருக்கிற மாதிரி தான் செட் பண்ணிக்கிறோம். ஏன் அப்படின்னா இந்த பாடப்பகுதியை நாம இந்த கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணதுனால இந்த பகுதி இருக்கக்கூடிய பாடத்தை நம்ம ஸ்பீடா ஞாபகத்துக்கு கொண்டு வந்துட்டோம் இல்லைங்களா? அதற்காக நம்ம என்ன பண்ணிருக்கோம், எல்லாமே சரியாவே இணைச்சு வச்சிருக்கிறோம். சரி, மூன்றாவது கேள்வி பார்க்கலாம். எந்த தாவரத்தில் இலைக்காம்பு அகன்று இலை போன்ற அமைப்பை உருவாக்குகிறது. எந்த தாவரத்துல இலைக்காம்பானது போயிட்டு இலை போன்ற அகன்ற அமைப்பை உருவாக்குறது? இங்க 4 வகையான தாவரங்கள் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து கள்ளி, சப்பாத்தி கள்ளின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அது என்ன ஆகுதுனாக்க அதனுடைய முட்கள் வந்து இலைகள் வந்து முட்களாக மாறி இருக்கு. அதே சமயத்துல ஒளிச்சேர்க்கை செய்வதற்கு ஏற்ற வகையில தண்டானது பசுமையாக மாறி சதைப்பட்டுள்ள பகுதியாக இருக்கிறது அப்படின்னா இது கிடையாது. அடுத்தது செங்காந்தல் மலர்கள். இந்த இலையினுடைய நுனி வந்து பற்று கம்பிகளாக மாறி இருக்கக்கூடியது செங்காந்தல் தாவரம், அதுவும் கிடையாது. பைசம் சட்டைவம், இதுல பார்த்தோம்னா தாவரத்தினுடைய நுனி வந்து சிற்றிலைகளாக மற்றும் கம்பிகளாக மாறக்கூடியது. அப்போ பைசம் சட்டைவமும் கிடையாது. அகேசியாங்கிற ஒன்று தான் இருக்கு. இதுதான் சரியான ஆன்சர். இந்த அகேசியா தாவரத்தில் தான் இலைக்காம்பானது போயிட்டு இலை போன்ற அமைப்பை உருவாக்கும். அடுத்த கேள்வி, கேக் வகைகள் மென்மையாக இருப்பதற்கு என்ன காரணம்? கேக், நாம உண்ணக்கூடிய கேக் வகைகள் எல்லாம் வந்து மென்மையாக இருப்பதற்கு என்ன காரணம்? அதற்கு காரணம் ஈஸ்ட் தான் காரணமே. சரி, நேரடியாக நம்ம ஆன்சர் வந்து ஈஸ்ட்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் அந்த இருக்கக்கூடிய 3 ஆப்ஷனுக்கு என்னன்னு பார்த்துலாமே. ஆர்கிட், ஆர்கிட்ங்கிறது உலகத்திலேயே மிக சிறிய விதையினுடைய பெயர் தான் ஆர்கிட். ஏறக்குறைய 35 மில்லியன் எடை வந்து கொண்ட 35 மில்லியன் ஆர்கிட் விதையினுடைய எடை 25 கிராமுக்கு சமமாக இருக்கு. அடுத்து செசிலஸ். செசிலஸ்ங்கிறது பார்த்தோம்னாக்கா இரட்டை தேங்காய். இரட்டை தேங்காய் இது உலகத்திலேயே மிகப்பெரிய விதை கொண்டதாக நம்ம சொல்றோம் இல்லையா? செசிலஸ் இரட்டை தேங்காய். அது ட்ரைடாக்கஸ் புரோகம்பன்ஸ் அப்படிங்கிறது என்னன்னாக்க வெட்டுக்காய பூண்டு அல்லது கிணற்று பூண்டுன்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னாக்க வெட்டுக்காயங்களை அதை குணப்படுத்துனால வெட்டுக்காய பூண்டுக்கு தான் ட்ரைடாக்கஸ் புரோகம்பன்ஸ் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். இந்த கேள்வியில் அடுத்தது ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம். மனித மூளையில் வலி அல்லது உணர்ச்சி உணராம இருக்கிறதுக்கு கொடுக்கக்கூடிய, ஸோ இங்க இருக்கிற 4 எது அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல 4 ஒவ்வொன்றா பார்த்துட்டு ஆன்டிசெப்டிக், இது வந்து நோய் கிருமிகளை அழிக்கும் புண்ணியாற்றியாக, அதாவது புண்ணு ஆற்றக்கூடியதாக, நோய் கிருமிகளை அழிச்சு புண்ணு ஆற்றுறதுக்காக பயன்படுத்தக்கூடியதான் ஆன்டிசெப்டிக். அப்போ இதுவும் கிடையாது. அடுத்தது ஆன்டாசிட், வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மையை சமப்படுத்தக்கூடிய சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு அமில நீக்கி தான் அந்த ஆன்டாசிட். அப்போ இதுவும் கிடையாது. ஆன்டிபயோட்டிக், உடலில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர் வளர்ச்சி, நம்ம உடம்புல உருவாகக்கூடிய நுண்ணுயிர்கள், அந்த நுண்ணுயிர் வளர்ச்சியை தடுக்கும் ஒரு நுண்ணுயிர் எதிர்ப்பியாக இருக்கிறது தான் அந்த ஆன்டிபயோட்டிக். ஸோ கடைசியாக இருக்கிறது அனால்ஜெசிக். ஸோ இதுதான் மனித மூளையிலுடைய ஒரு வலியையும் அல்லது உணர்ச்சி இல்லாமல் இருக்கிற மாதிரியும் இருக்கக்கூடிய தன்மையை இந்த அனால்ஜெசிக் உருவாக்கும். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு பாடம், அதில் இருக்கக்கூடிய முக்கியமான கருத்துக்களோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.